அல்லாஹ்வுக்கு நாங்க இரக்கமா இருக்கிறோம் என்பதற்கு அர்த்தம் என்னன்னா, அதற்குள்ள செயற்பாடுகள்ல நாம் ஈடுபடுறது. அன்பு சகோதரர்களே, அதனால் சொல்கிறேன், வஸ்வாஸ் என்பது ரொம்ப, அதான் ரொம்ப டேஞ்சரானது. அது எல்லாருக்கும் வரும் அந்த வஸ்வாஸ். வஸ்வாஸ்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்தது, பாவம் செய்யறதுக்கு வரதான் வஸ்வாஸ். இந்த மரத்துக்கிட்ட வேணான்னா அவன் போக சொல்லுவான் சைத்தான். அதுக்கான பிளான பண்ணுவான். ஒருத்தர் விபச்சாரம் கூடாது என்று அவர் சொல்லியிருப்பார், அவரை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை சைத்தான் பண்ணுவான். ஹராம் என்று சொல்லியிருப்பார், அந்த ஹராத்தில் அவனை கொண்டு போய் சேர்ப்பதற்கு சைத்தான் பெரிய திட்டம் போடுவான். இதுக்கு வஸ்வாசுக்கு எங்களால பாதுகாக்க இயலுமெண்டா எதுக்கு அல்லாஹ் சொல்லணும்? நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்டையும் பாதுகாப்பு தேடணும். வெள்ளம் வருவதா ஏதாவது அணையை கட்டி பாதுகாக்கலாம். இப்படி செய்து தனியா பாதுகாக்கிறது உங்க அறிவு உங்களை பாதுகாக்கும் நம்பிங்கன்னா தோப்பு. அறிவு பாதுகாக்கும்னா எத்தனை அறிஞர்கள் பாதுகாக்கப்படணும். இல்ல, நாங்க படிக்கிற இது போ அல்லாட பாதுகாப்பு இப்ப வேணும். ரோட்ல போற நேரம் பொடிகார்டோட போறாங்க சில பணக்காரர்கள். மெடகஸுக்கு போய் ஜெம்பி வியாபாரம் செய்யறவங்க பொடிகார்டு ஏன்னா எப்ப வந்தாலும் ஏதாவது நடந்துருமே. இந்த ஷைத்தானுக்கு என்று பாதுகாப்பு வேணுமா? அந்த அறிவு மட்டும் இல்ம் மட்டும் அதுக்கு பத்துமாக இருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லவே தேவையில்லை, நான் எல்லாம் படிச்சுட்டேன், நான் பாதுகாப்பு தேட தேவையில்லை. அவுது பிறப்பினா உங்களுக்கு தான்ப்பா, எனக்கு இல்ல. நீங்க தான் அவுது சொல்லணும், எனக்கு இல்ல. அவுது பிரப்பின்னாஸ் என்று ரசூலுல்லாஹ் அவங்கள சொல்றாங்க, நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லுங்கள் நபியே. அது ஒவ்வொரு நைட்டுக்கும் பாதுகாப்பு, ஒவ்வொரு பாடலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. அப்படி என்றா இந்த பாதுகாப்புல பிரச்சனைனாலதான் சகோதரர்களே எத்தனை கதை. சுபஹானல்லாஹ், போன வாரம் அதுக்கு முன்ன வாரம் ஒரு வாப்பா பேசுறார். அவர் மௌலவி, அவர் மகன் ஹாஃபில், வீட்டுல எல்லாம் மார்க்கத்தோட நிக்கிறாங்க. மகன் போதைக்கு அடிமை ஆயிட்டார். ஹாஃபில் காப்பாத்தணும் துடிச்சு போறாரு. அன்பு சகோதரர்களே, இது அண்மையிலிருந்து பார்த்ததுதான். என்னண்டா சகோதரர்கள் கொள்கையை விளங்கினாங்க, அவங்க புள்ளைய பள்ளியை கூட்டிட்டு வராங்க. அதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் கொள்கையை வழங்கிட்டோம், கல்யாணம் விட்டு கூட்டி போனோம், ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் கூட்டி போனோம், இந்த மஜ்லிஸுக்கு கூட்டி வர்றோமா? அந்த நேரத்தில் இந்த பிரச்சனை இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சைத்தான் நிறைய திட்டம் போடுறான் வெளியில இருந்து. எனக்கு வல்லாஹி பயம், உங்களுக்கு பயம். அதாவது நம்ம பிள்ளைகள் பறிப்பயிரக்கூடாது. எக்கச்சக்கமான திட்டம் போடுற நேரத்துல மனைவிய பறிச்சுட்டு போறான், மனைவி நல்லா இருக்கிற கணவன் எடுத்துட்டு போறான். நம்ம சைத்தான நம்புறோமா இல்லையா? அவன் சூழ்ச்சி செய்யறான் நம்புறோமா இல்லையா? ஒரு ஆள் எனக்கு எதிரியா நிக்கிறான், ரோட்ல போற நேரம் ஷூட் பண்ணிடுவான்னு அச்சம் இருக்குது. கவனமா போமா மாட்டோமா? எங்களுக்கு பயம் இல்லையா? பொம்பளை பிள்ளைகளை பெற்றிருக்கணும், எங்களுக்கு எந்த பயமும் இல்லாம நிக்கிறோம். இல்ல, அவங்களாம் ஒழுக்கமா ஹிஜாபோட தான் இருப்பாங்க. ஹிஜாபோட தான் இருப்பாங்களா? அப்படிதான் இருப்பாங்களா? மார்க்கமோடு இருப்பார்களா? யாரு? அதுக்குத்தான் அல்லாஹ் ஒரு முறையை வச்சிருக்கிறான். அந்த முறை 5 வாட்டி தொழுவுங்க, அதாவது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இல்ல இல்ல, இப்ப நான் கிரேடிங் அடிச்சிட்டேன், என்ன கிட்ட கூட ஷைத்தான் வர மாட்டான். அட ஒவ்வொரு நாள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க. அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடணுமா ஷைத்தான் இருந்து? அல்லாஹ் மட்டும் பாதுகாப்பு தராட்டி எந்த அறிவும் எந்த இல்மும் எந்த ஹிஃபுலும் எதுவும் எதுவும் நமக்கு பயன் அளிக்காது. இந்த கொள்கையை கவனமா புரிஞ்சுக்கோங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே.